THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. 60-70களில் தமிழ் சினிமாவை ஆட்சி செய்தவர்கள் mgr, சிவாஜி. தற்போது வரை இந்த இரு நடிகர்களுக்கும் ஈடுகொடுக்கும் வகையில் ஒரு நடிகரை tamil cinema இன்னும் பார்க்கவில்லை. ஆனால் mgr, சிவாஜி இந்த இரு நடிகர்களுடனும் அதிக படங்கள் ஜோடியாக நடித்து தனது திறமையை வெளிப்படுத்தியுள்ளார் ஒரு நடிகை. அந்த காலகட்டத்தில் இந்த இரு நடிகர்களின் படங்களில் கதாநாயகியாக நடிக்க நடிகைகளுக்குள் பயங்கர போட்டி நிலவுமாம். மேலும் அந்த நடிகைக்கு அக்ரிமெண்ட் போட்டுவிட்டால் குறைந்தது 3 அல்லது 4 வருடங்கள் பணியாற்றும்படிதான் அந்த அக்ரிமெண்ட் போடுவார்களாம். அப்படி mgr சிவாஜியுடன் நடித்த ஒரு நடிகை பல ஹிட் படங்களை கொடுத்துள்ளார். அவர் வேறு யாருமில்லை, கன்னடத்து பைங்கிலி அபிநய சரஸ்வதி saroja devi தான். 1958 1967 வரை கிட்டத்தட்ட 25 படங்கள் எம்ஜிஆருடன் இணைந்து saroja devi நடித்துள்ளார். நீதிக்கு பின் பாசம், பெரியடத்து பின் திருடாதே, நான் ஆணையிட்டால், எங்க வீட்டு பிள்ளை, பணக்கார குடும்பம், பறக்கும் பாவை போன்ற பல வெற்றி படங்கள் இதில் அடங்கும். இவர்களது கெமிஸ்ட்ரி ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. அதேபோல நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடனும் saroja devi பல படங்களில் நடித்துள்ளார். பாலும் பழமும், பாகபிரிவினை, ஆலயமணி, வளர்பிறை, கல்யாணியின் கணவன், ஒன்ஸ் மோர் என 20 படங்களுக்கு மேல் இருவரும் இணைந்து நடித்துள்ளனர். மேலும் mgr சிவாஜி படங்களில் ஹீரோயின் என்றாலே saroja devi தான் என்ற கௌரவத்தோடு ஷூட்டிங் ஸ்பாட்டில் வலம் வந்தார் saroja devi. மேலும் இவருக்கு சிவாஜியின் 92வது பிறந்தநாள் விழாவில் டாக்டர் சிவாஜி கணேசன் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.